ஹாய் ஆல், இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் கட் இருக்கக்கூடிய பிளவுஸோட மார்க்கிங் தான் நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி உங்களுக்கு லாஸ்ட் வீடியோலயே வந்து பேக் நெக், ஃப்ரண்ட் நெக், ஸ்லீவ்ஸ்லாம் எப்படி மார்க் பண்ணணுன்ற ஒரு ஐடியா வந்து இருக்கும். இப்போ இதுல வந்து ஆல்ரெடி நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதை நான் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் மட்டும் பண்றேன். ஸோ அதே நம்ம அதே மாதிரி அடையாளமா வச்சு கட்டுறோம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸ் வந்து சாரீல இருந்து எடுத்திருக்க பிளவுஸ். ஸோ சாரீல இருந்து உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து இந்த மாதிரி கிளாத்ல கொஞ்சம் சாஃப்டான கிளாத்தா இருந்தா நீங்க அதுலயே ஒர்க் போடலாம். இல்ல ஒரு மாதிரி கொர கொரன்னு இருக்கு, அந்த கிளாத்ல போட்டா உங்களுக்கு வந்து ஸ்டிச்சஸ் விழுகாது சரியா அப்படிங்கும் போது அந்த கிளாத்தை வந்து ஒமிட் பண்ணிட்டு நீங்க வந்து நார்மல் வந்து இந்த மாதிரி சாஃப்ட் சில்க்ஸ் இந்த மாதிரி கிளாத்ல வந்து சில்க் காட்டன்ல வந்து நீங்க பிளவுஸ் மெட்டீரியல் எடுத்துட்டு ஒர்க் போடலாம். ஓகேவா? அது வந்து நீங்க பிளவுஸ் வந்து கரெக்டா செலக்ட் பண்ணுங்க. சாரீஸ்க்கு வந்து எப்படி பிளவுஸ் வருது அப்படின்ட்டு. அது மாதிரி பார்டர் வேணுமா வேண்டாமா அப்படின்றதையும் நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பார்டர் வந்துட்டு அவங்க லாங் ஸ்லீவ் கேட்டா நம்ம வந்து ஸ்லீவ் வந்து ஃபுல்லாவே பார்டர்ல இருந்து மார்க் பண்ணிக்கலாம். இல்ல பார்டர் இல்லாம எனக்கு லாங் ஸ்லீவ் வேணும்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் வரதுக்கு. ஏன்னா வந்து பார்டர்லயே நமக்கு இவ்வளவு துணி போயிடும் இல்லையா? சோ பார்டர் வருது அப்படின்னா நீங்க ஷார்ட்டா தான் வந்து ஸ்லீவ் மார்க் பண்ண முடியும். பார்டரோட உங்களுக்கு லாங் ஸ்லீவ் வேணும்னா நீங்க கண்டிப்பா வந்து மார்க் பண்ணிக்கலாம். சோ இது வந்து பேக் நெக் பாத்தீங்கன்னா இப்ப எனக்கு வந்து கொடுத்துருக்க இது பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பார்டர் வந்து வேண்டான்ட்டாங்க. ஏன்னா வந்து ஸ்லீவ் நார்மல் ஷார்ட் ஸ்லீவே போதும்னுட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் கட் பிளவுஸ்ன்றதுனால ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து எப்படி வந்து பேக் நெக் வந்து மார்க் பண்ண நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேனோ அதே ப்ரொசீஜர் தான். ஸோ உங்களுக்கு தெரியுதா? இது வந்து தைக்கிறதுக்கான இது ஸ்பேஸ். ஓகேவா? இப்ப இது வந்து நான் இப்படியே வந்து ஸ்ட்ரெயிட் கட்டுன்னும் போது நான் சொல்லியிருக்கேன் பேக் நெக்ல இருந்து ஸ்ட்ரெயிட்டா அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷன்ல நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக் மார்க் பண்ணிக்கலாம். இதே நீங்க கிராஸ் கட்ல போட போறீங்க அப்படின்னா திரும்ப நான் அதுக்கும் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன் உங்களுக்கு. ஸோ இது ஆல்ரெடி மார்க் பண்ணியாச்சு, உங்களுக்கு அதுக்கு மேலேயே வந்து நான் வச்சுக்கிறேன். இது பாத்தீங்கன்னா ஒரு டெய்லர் மார்க் பண்ண ஒரு பிளவுஸ். ஓகே, அதுவும் உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு தெரியறதுக்காக தான் நான் இந்த மார்க் பண்ணியிருக்க பிளவுஸ் எடுக்கிறேன். ஸோ பேக் நெக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய வந்து ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. ஏன்னா கிளாத் கட் பண்றதுக்காகவும் தைக்கிறதுக்காகவும் நமக்கான ஸ்லீவ் வந்து வர்றது இவ்வளவுதான் வரும். ஓகேவா? ஸோ அதனால இது எல்லாமே எக்ஸ்ட்ரா இருக்க ஒர்க்கு. நீங்க எப்பவுமே வந்து இங்க இருந்து மார்க்கிங் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இங்க வந்து நம்ம இந்த மாதிரி கயரெல்லாம் இருந்தா நீங்க வந்து இப்படி வச்சுக்கோங்க, அப்பதான் டிஸ்டர்ப் இல்லாம.
ஸோ இங்க வந்து இங்க மார்க் பண்ணியிருக்காங்க. இங்க நம்ம ஒர்க் போடுற இடம் பிளேஸ் வரைக்கும் நான் இப்போ உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? ஸோ இங்க வந்து ஸ்ட்ரெயிட்டா உங்களுக்கு வரல அப்படின்னா ஓகேவா? சரி, கொஞ்சம் நெக்கு வந்து இறக்க சொல்லியிருந்ததுனால நம்ம கொஞ்சம் இதுல நெக் இறக்கியிருக்கோம். ஸோ இவ்வளவுதான் வந்து நம்ம வந்து ஒர்க் போடுவோம். ஸோ ஹைட் பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான். இப்போ இதை மட்டும் நான் உங்களுக்கு டார்க் பண்ணி காட்டுறேன்.
ஆ.
ஸோ நம்ம எப்பவுமே வந்து என்ன பண்ணுவோம், மார்க் பண்ணிட்டு இந்த இதுக்கு வந்து ஸோ நான் வந்து இறக்க சொல்லியிருக்கிறதுனால கொஞ்சம் நெக் இறக்கியிருக்கேன். ஸோ இப்படி நீங்க வந்து கோடு போட்டுக்கோங்க. எப்பவுமே கரெக்டா இதுக்கு தோராயமா வந்து இவ்வளவு தூரத்துக்கு இருக்க மாதிரி கோடு போட்டுக்கோங்க. ஸோ இங்க வந்து ஸ்லீவோட ஹைட்டு, சாரி நெக்கோட ஹைட்டு, பேக் நெக்கோட ஹைட்டு, இதையும் இதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வந்து. ஸோ இவ்வளவுதான் வந்து நம்ம வந்து ஒர்க் போடுறது. ஓகேவா? நீங்க டெய்லர்கிட்ட கொடுத்தீங்கன்னா டெய்லர் வந்து அவங்க மார்க் பண்ற மாதிரி பண்ணுவாங்க. நமக்கு வந்து ஒர்க் போடும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு தான் போடணும். இப்போ இது வந்து நல்லா ஒரு டீப்பா வந்து நான் வந்து யூ ஷேப் கொடுக்க போறேன் அப்படின்னா நீங்க நல்லா மேல இருந்து எடுத்துக்கோங்க. மேல இருந்து எடுத்துட்டு அந்த யூ வந்து வரைய ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இப்ப மார்க்கெட்ல வந்து உங்களுக்கு அந்த ஸ்கேல் வந்து அவைலபிளா இருக்கும் யூ ஷேப்க்கு வந்து அந்த கர்வ் வரையறதுக்கு. அப்படி இல்லைன்னா இங்க ஒரு மார்க்கிங் இங்க ஒரு மார்க்கிங் பண்ணிட்டு நீங்க வந்து இந்த வளைவு போடலாம். இப்படி இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு யூ போடுறதுக்கு நீங்க இப்படி ஸோ இந்த சென்டர் பாயிண்ட் அதே மாதிரி இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு நல்லா கீழே வந்து பிளெயினான தரையில போட்டுக்கோங்க, இல்ல நல்லா பிளெயினான ஒரு டேபிள்ல போட்டுக்கோங்க. இவ்வளவுதான் நம்மளோட ஒர்க்கு. இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இது வந்து பேக் நெக்.
ம்.
ஸோ நம்ம வந்து லாஸ்ட் வீடியோலயே சொன்னோம், இது வந்து ரைட்டு, இது வந்து லெஃப்ட்னு மார்க் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஒரு கன்ஃபியூஷன் இல்லாம இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா கொஞ்சம் கிளாத் வந்து இப்படி ஃப்ரண்ட்ல எடுத்துக்கோங்க. இது ஸ்ட்ரெயிட் கட்டுன்னும் போது நம்ம அப்படியே இப்படி வந்து போட்டுட்டு மார்க் பண்ணிக்கலாம். இவ்வளவு தூரம் கேப் விடுங்க. ஏன்னா வந்து நீங்க இந்த பேக் நெக்ல கொஞ்சம் வந்து துணி விடணும், ஃப்ரண்ட் நெக்குக்கும் கொஞ்சம் துணி விடணும். அப்பதான் அவங்க கட் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நீங்க வந்து கிளாத் இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் நெக் வரைகிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ ஸ்ட்ரெயிட் கட் அப்படின்னும் போது நமக்கு ரொம்ப பெருசா வேலையே இருக்காது, ஈஸியா மார்க் பண்ணிடலாம். ஸோ இங்க வந்து மார்க்கிங், இங்க ஒரு மார்க்கிங், இங்க ஆம்கோல் மார்க்கிங், இங்க வந்து இந்த ஹைட்டு. ஸோ எப்பவுமே வந்து ஹூக் போடுறதுக்கு கொஞ்சம் முன்னாடியிலே நம்மளோட ஒர்க் வந்து ஸ்டாப் பண்ணிடணும். இந்த ஹைட்லாம் நமக்கு வந்து பெருசா தேவையில்லை. நம்ம வந்து என்னன்னா நம்மளோட ஒர்க் என்னது இங்க மட்டும்தான் போட போறோம். ஸோ இப்போ வந்து நீங்க என்ன பண்ணலாம், இங்க இருக்கா, ஸோ இங்க வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. அப்பதான் அந்த வளைவு வந்து கரெக்டா இருக்கும். ஸோ இங்க இருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு. ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இங்க வந்து இவ்வளவு தூரத்துக்கு. ஸோ இது வந்து டெய்லரிங் மார்க்கிங் வந்து நான் வந்து சொல்றேன் உங்களுக்கு. ஸோ இங்கேருந்து இந்த மாதிரி யூ ஷேப்க்கு இப்படி வளைச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து மார்க் பண்ண போறோம். ஸோ நம்ம நமக்கு வந்து தேவையில்லை, ஏன்னா அதெல்லாம் வந்து டெய்லர்ஸ் வந்து போட்டுப்பாங்க. ஸோ இதோட ஃப்ரண்ட் நெக் முடிஞ்சிச்சு. இப்போ இதுவே வந்து நான் கிராஸ் கட் போட போறேன் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கேப் இருக்கு இல்லையா, சொல்லி வச்சிருக்கோம். இங்க இருந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல அப்படியே போட்டா அது ஸ்ட்ரெயிட் கட்டு. இப்ப கிராஸ் கட்க்கு நீங்க இன்னொரு மெத்தட்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு கிளாத் இதுவா இருக்கு, எனக்கு கரெக்டா வரலன்னா இந்த கேப் இருக்கு இல்லையா, ஸோ இந்த கேப்பை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து இப்படியே இப்படி போட்டு கரெக்டா, ஸோ இப்படியும் வந்து நம்ம வந்து கிராஸ் கட்க்கு மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த சென்டர் பாயிண்ட் கிட்ட வந்து நம்மளோட இவ்வளவு தூரம்.
ஸோ கிராஸ் கட்டுக்கு இந்த கேப், இந்த ஹார்ம்ஃபுல் இந்த நெக் மார்க் பண்ணிருக்கோம் இல்லையா, அதுல இருந்து கொஞ்சம் கேப் வரும் இல்லையா. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளாத் வந்து உங்களுக்கு டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டா இருக்கும் வெட்டிட்டு போடுறதுக்கு செய்யறதுக்கு. இந்த மாதிரியும் ஃப்ரண்ட் நெக் வந்து மார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும். ஸோ அதே மாதிரி அவங்க இன்னொரு ஃப்ரண்ட் நெக்கோட இது வந்து இந்த சைடு மார்க் பண்ணிப்பாங்க. ஸோ இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு வந்து கேப் வந்துடும். நீங்க வந்து இன்னும் கூட வந்தீங்கன்னா இந்த சைட்ல கிளாத் வேஸ்டா தான் போக போகுது அப்படின்னா நீங்க இன்னும் கூட கொஞ்சம் தூரம் இதை கொண்டு வந்து இந்த இடம் மட்டும் ஆனா துணி கொஞ்சம் விடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கும் துணி விடணும், ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, அதனால இன்னும் கொஞ்சம் நல்லா தள்ளி இப்படி போடுற மாதிரி இந்த சைடு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்ப லாங் ஸ்லீவே வந்து நீங்க வந்து மார்க் பண்ணலாம். ஸ்ட்ரெயிட் கட்டை கூட வந்து நீங்க ஸ்ட்ரெயிட்டா இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்படிதான் மார்க் பண்ணணும்னு இல்லை, இந்த கேப்லயும் பண்ணலாம். ஏன்னா இன்னும் கூட உங்களுக்கு வந்து லாங் ஸ்லீவா போட போறேன் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப இதுல வந்து பார்டர் வந்து இந்த சைடு போட்டோம்னா நமக்கு ஷார்ட் ஸ்லீவ் தான் வரும். இல்ல எனக்கு லாங் ஸ்லீவ் வேணும் அப்படின்றாங்க, அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட நெக்குக்கு இந்த ஆப்போசிட் டைரக்ஷன்ல இப்படியே போட்டோம்னா நமக்கு ஃப்ரண்ட் நெக் வந்துடும். அதை கொஞ்சம் அப்படியே நம்ம வந்து கிராஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா கிராஸ் கட்டுக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ இப்ப வந்து இவ்வளவு தூரம் கேப் இருக்கும் நமக்கு, கொஞ்சம் விட்டா கூட ஒரு 10 இன்ச்சுக்கு நமக்கு வந்து லாங், அதாவது 3/4 ஸ்லீவ் வந்து வந்துடும். ஓகேவா? ஸ்லீவ் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து ஷார்ட் ஸ்லீவ் போதும் அப்படின்றதுனால பார்டரும் வேண்டாம் அப்படின்றதுனால நம்ம இந்த இடத்துலயே வந்து ஸ்லீவை வந்து மார்க் பண்ணிருக்கோம். ஸ்லீவ் மார்க் பண்றதும் உங்களுக்கு எப்படின்னு தெரியும், ஈஸியான மெத்தட் தான். ஸோ கிளாத் வந்து இதுதான் சென்டர் பாயிண்ட் அப்படின்னா இது வந்து மடிச்சுக்கோங்க. நமக்கு ஃப்ரீயாவே இருக்க இடம். ஏன்னா இது வந்து மெட்டீரியல் வந்து ரொம்ப லென்த்தா இருக்கு, 1 மீட்டருக்கும் மேல இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனையே இல்லை. ஸோ வந்து இதோட சென்டர் பாயிண்ட் வந்து இதுதான். ஸோ இப்படி மடிக்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரி வந்து வச்சு மடிச்சுட்டு வச்சுட்டு இங்க வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த உள் பக்கமும் மார்க் பண்ணிக்கோங்க, ஏன்னா அந்த ஸ்லீவுக்கும் வேணும் இல்லையா, அவங்க இது மார்க் பண்ணி ஸோ இப்போ கரெக்டா ஸோ இதை வச்சு நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம்னா, இங்க ஒரே ஒரு டாட் வச்சுக்கோங்க. ஸ்கேல் வச்சுட்டு கீழே வந்து துணியை வந்து கட் அவங்க தைக்கிறதுக்கான இது விட்டுட்டு ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா அளவுமே கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. இந்த ஸ்லீவ் பண்ணும்போது கரெக்டா இப்படி நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்படி வைங்க. ஓகேவா? ஸோ நம்ம வந்து இவ்வளவுதான் வந்து மார்க் பண்ணலாம். ஸோ இந்த லென்த் ஸ்லீவ்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் சென்டர் பாயிண்ட், இதோட கார்னர் அண்ட் இங்க வந்து ஆர்ம் ஹோல் கிட்ட. ஸோ இதை அப்படியே இந்த பக்கம் போட்டு மார்க் பண்ணுவோம். இங்க ஒரு மார்க்கிங், இந்த எட்ஜ் ஒரு மார்க்கிங், இந்த ஆர்ம் ஹோல்ல ஒரு மார்க்கிங். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது நமக்கு கரெக்டா வந்துடும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு டாட்டையும் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இந்த ஸ்ட்ரெயிட்டை வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஸோ இவ்வளோதான் வந்து ஸ்லீவ்ல நம்ம டெய்லரிங் தெரியணுன்ற அவசியமே இல்லை. ஸோ இது தெரிஞ்சாலே போதும். நம்ம மார்க் பண்ணிட்டு போடும்போது மட்டும் கொஞ்சம் டார்க் பண்ணி போட்டுக்கோங்க. இதோட ஆப்போசிட் டைரக்ஷன்ல நம்ம வந்து போட்டு தட்டுறதுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ கிளாத்தை பிரிச்சுட்டு அப்படி என்ன பண்ணலாம்னா இந்த சென்டர் பாயிண்ட் வந்து பண்ணி நீங்க மடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு ஸ்லீவ் வந்து மார்க் ஆயிடும். ஓகேவா? இந்த பக்கம் வந்து மார்க்கிங் பார்த்தீங்களா, உங்களுக்கு அந்த அச்சு வந்து அப்படியே இங்க விழுந்துரும். அந்த அச்சு அப்படியே விழும்போது நம்ம அப்படியே வந்து அதை மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு ஸ்லீவுமே மார்க் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் நெக்கு திரும்ப திரும்ப வந்து சொல்றது என்னன்னா, நீங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போடுறது. ஆனா மேக்சிமம் வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு நிமிஷம், ஓகே, மேக்சிமம் வந்து நம்ம 1 மீட்டருக்கு வந்து கம்மியா வந்து கிளாத் வந்து எடுக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா நீங்க ஃப்ரேம்ல போட்டு ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பா வந்து டிஸ்டன்ஸ் விட்டு ஒர்க் பண்ணணும். அதுக்கு வந்து 80 மீட்டர்ஸ்ல வந்து நீங்க வந்து மார்க் பண்ணீங்கன்னா உங்களால போட முடியாது. ஸோ 1 மீட்டர் கிளாத் எடுக்கணும்.
நெக்கு வந்து ஸ்ட்ரெயிட் கட்டா கிராஸ் கட்டான்னு கேட்டுக்கோங்க. ஸ்ட்ரெயிட் கட்னா பேக் நெக் போட்டதுல ஆப்போசிட்டா அப்படியே வந்து நம்ம ஃப்ரண்ட் நெக் மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஸ்லீவுக்கு ஏதாவது வந்து இடம் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரினா நம்ம இந்த கேப் வரும் இல்லையா, ஸோ வந்து பேக் நெக் நம்ம வந்து மார்க் பண்ணியிருப்போம். ஸோ தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த இடத்துலயும் வந்து நம்மளோட ஃப்ரண்ட் நெக்கா இருந்தாலும் சரி கிராஸ் கட் நெக்கா இருந்தாலும் சரி இந்த இடத்துலயும் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க எனக்கு வந்து கமெண்ட்ல கேளுங்க. நம்மளோட ஃப்ரீ கிளாஸ்ல ஜாயின் பண்ணி ஆரியை வந்து நீங்களும் வந்து ஈஸியா கத்துக்கலாம். அதுக்கு நீங்க டிஸ்பிளேல இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பதான் டெய்லி அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங்.